ஒரு மூணு வருஷம் காத்துட்டு இருந்தேன் இந்த நாளுக்காக வேண்டி. ஆனால் என் வீட்டில் எந்த பிள்ளையில இருந்து கூட சும்மா ஒரு மனுஷரால் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது ஒரு காலமும். சோடா வெள்ளம் வந்து இருபது ரூபா கூட வைப்பாங்க. நான் ஒரு வாட்டி கேட்டேன், இது எதுக்கு இருபது ரூபா கூட விற்கிறீங்கன்னு. மீடியா எனக்கு ஒரு கனவாக இருந்தது. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷத்துக்கு முதல் கத்தாரில் இருந்த வெளிநாட்டில் போகிறீங்களே, அப்போவே வந்து இந்த ஜே மீடியா வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். வெக்கேஷனில் வருவேன், மிடில் வருவேன், போயிடுவேன். ஒரு மூணு வருஷம் காத்துட்டு இருந்தேன் இந்த நாளுக்காக வேண்டி. இது என்ன சொல்கிறேன்டா, நான் இந்த நாளுக்காக நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு அங்கேருந்து வந்தேன். சரி இங்கே ஏதாச்சும் பண்ணிக்கொள்ளலாம்னு சொல்லி. சில வீட்டுகளில் படிக்கிறேன்டா வந்து சில ஆட்கள் எதிர்பார்ப்பாங்க, சில ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் என் வீட்டில் எந்த பிள்ளையில இருந்து கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணா சொல்லுவான், வாப்பா நீங்கள் ஆனா படிச்சுட்டு வாங்க, நீங்கள் போய்த்து வாங்கன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுவான். அதே மாதிரி என் உம்மா காலையிலேயே ஒரு ரெண்டு மணிக்கு, நாங்கள் வாரத்துக்கு ரெண்டு மணிக்கு கிளம்புவேன். அப்போயே உம்மா எழும்பி எல்லாமே செஞ்சு ரெடியாக்கி, அதே மாதிரி ஒய்ஃப் எல்லாமே. ஸோ அது எதுக்காக சொல்கிறேன்னா, இது ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு துறை. சும்மா ஒரு மனுஷரால் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது ஒரு காலமும். மனப்பூர்வமாக ஒரு ஊடகவியலாளராக இருந்தால் மட்டுமே வெற்றிகரமாக முடிக்கலும். அதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம், நான் அங்கேருந்து வீட்டுக்கு போகும்போது பஸ் நிப்பாட்டுற இடங்கள், ஹோட்டல்ல எல்லாம் வந்து சோடா வெள்ளம் வந்து இருபது ரூபா கூட வைப்பாங்க. நான் ஒரு வாட்டி கேட்டேன், இது எதுக்கு இருபது ரூபா கூட விற்கிறீங்கன்னு. அப்போ அவங்க கேட்டாங்க, நீங்கள் இதை கேட்கறதுக்கு நான் சார் மீடியா படிக்கிற ஸ்டூடெண்ட்னு சொல்லி. டெய்லி அந்த அந்த ஹோட்டலில் வந்து பஸ் நிப்பாட்டும், ஆனால் இப்போ அந்த விலையை குறைச்சி அந்த அதில் அடித்த விலையை தருவாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, நான் ஒரு மீடியாவில் வந்து படிக்கிறேன். ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிலோமீட்டரையும் தாண்டி வந்து நான் படிக்கிறேன்டா, அதுக்கு சரியான இடம் வந்து ஜே மீடியா. என்னை அங்கே இருந்து இங்கே கூட்டிட்டு வந்து சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்குது. அது மூலமாக வந்து நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்கிறேன். அதே போல் வந்து இங்கே நிறைய லெக்சர்ஸ் மாதிரி வந்து நிறைய படிச்சு கொடுத்தாங்க. நிறைய எமோஷனலாக அது பேசுறதுக்கு அதுக்கான காரணமும் இந்த மீடியா பாடத்தை தவிர வாழ்க்கை பாடம், எப்படி பேச வேணும், எப்படி நடக்க வேணும், எப்படி இருக்க வேணும், எங்களுக்கு முன்னால் இருக்கிறவங்களுக்கு நாங்கள் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ண வேணும், இது வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் ஒரு மாற்றம் உருவாகி இருக்கு. ஊடகத்துறைக்கு சரியான தெரிவு ஜே மீடியா. அதை வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்வேன். ஏன்னா நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அந்த மூணு மாசத்துல. சமூக மாற்றத்தை ஒரு மனுஷரால் உருவாக்க ஏழு மண்டா அது மீடியாவில் மட்டுமே தவிர வேற எதாலையுமே மாற்றம் உருவாக்க முடியாது. வாய்ப்பளித்த இறைவனுக்கும் ஜே மீடியாவுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
இலங்கையில் அரச TVEC அங்கீகாரத்துடன் மிக நீண்ட நாட்களாக இயங்கி வரும் ஒரே ஒரு தமிழ் மொழியிலான ஊடக கல்லூரியான ஜே எம் மீடியா காலேஜில் இணைந்து பயணிக்க உங்களுக்கும் வாய்ப்பு. அதிசிறந்த வளவாளர்கள், பயிற்சியுடன் கூடிய வகுப்பு, நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள், தவணை முறையிலான கட்டண திட்டம், பெறுமதியான சான்றிதழ். ஊடகத்துறையில் ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் வயதில்லை என்று இணைந்து கொள்ளலாம். J M Media College zero triple seven one two eight three four eight.